உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து விவசாய நிலங்கள் வந்து அழிவடைஞ்சு கொண்டு வரதாக வந்து விவசாய ஆராய்ச்சி பிரிவு மேலதிக பணிப்பாளர் எஸ் ராஜேஷ் கண்ணன் வந்து ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கார். அந்த விஷயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கிளிநொச்சி மாவட்டம் வந்து விவசாயத்துக்கு வந்து மிகவும் ஃபேமஸான ஒரு இடம். அதாவது கிளிநொச்சியில் வந்து நெல் விவசாயம் வந்து நடக்குது. ஒரு 50% மேற்பட்ட நிலங்கள் வந்து விவசாயத்துக்காகவே பயன்படுத்தப்படுது. பல்லாயிரம் ஏக்கர் காணிகள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து விவசாயத்துக்காக வந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருது. அதில் வந்து குறிப்பாக வந்து இரணைமடு குளத்தை நம்பி வந்து பெரும்பகுதியான வயல் நிலங்கள் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தப்படுது. முறிப்பு குளத்தை நம்பி பயன்படுத்தப்படுது. இப்படி கிளிநொச்சி மாவட்டம் ஃபுல்லாக ஏராளமான குளங்களை நம்பி வந்து விவசாயம், அதை விட வந்து மலைகளை நம்பியும் வந்து விவசாயம் நடைபெற்று கொண்டு வருது. இந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த விவசாய ஆராய்ச்சி பிரிவு வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு ஆராய்ச்சி ஒன்று நடத்தியிருக்காங்க. அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய வயல் நிலங்கள் தொடர்பான ஒரு ஆராய்ச்சி ஒன்று நடத்திக்க வந்து மிகவும் ஒரு திடுக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்த ஆராய்ச்சி பிரிவுக்கு வந்து கிடைச்சிருக்குது. எப்படியான விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு போன்ற இடங்கள் வந்து கடலால் சூழப்பட்ட ஒரு இடம். அதாவது அதிகளவான கடலால் சூழப்பட்ட இடம். அதுகளில் வந்து வயல் நிலங்கள் வந்து உப்பாக மாறும். ஏன்னு சொன்னால் கடலில் வந்து நீர்மட்டம் அதிகரிக்க கடல் தண்ணிகள் வந்து மழை நேரங்களில் வந்து கிராமத்துக்குள்ளே வரலாம். அதால் வந்து அந்த நிலங்கள் வந்து உப்பு தண்ணீரால் வந்து நிரப்பப்பட்டு உப்பு உவர்த்தன்மை கொண்ட நிலங்களாக வந்து மாறலாம். அதை விட வந்து இயல்பாகவே வந்து கடற்கரை அன்றிய பிரதேசங்களில் இருக்கிற வயல் நிலங்கள் வந்து உவர் நிலமாக வந்து இருக்கும். ஏன்னு சொன்னால், நாங்கள் கடற்கரையில் வந்து கடலில் சூழ உள்ள இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் கிணற வெட்டினோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து உப்பு தண்ணி உவக்கிற நீர் தான் கிடைக்கும். அதால் வந்து நிலமும் வந்து உவர் நிலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படியான சூழ்நிலையில் வந்து கிளிநொச்சியில் வந்து குளமே இல்லை, சுற்றி வர வந்து கடலே இல்லை. இருந்தாலும் வந்து தொடு கடல்கள் வந்து பக்கத்து இருக்குது. ஆனையிறவுகளுக்குள்ள வந்து தொடு கடல்கள் வந்து இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூநேரியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆராய்ச்சி செய்யப்பட்டிருக்குது. அதை விட வந்து அக்கரையாய் இப்படியான இடங்களில் வந்து ஆராய்ச்சிகள் பண்ணிக்க வந்து கிட்டத்தட்ட 5000 ஏக்கர் நிலம், சும்மா ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் இல்லை, 5000 ஏக்கர் நிலம் குறிப்பிட்ட காலங்களுக்கு முதல் வந்து நல்ல நிலங்களாக இருந்து விளைச்சலை பெற்றுக் கொடுத்த நிலங்களாக இருந்து இன்றைக்கு வந்து அது உவர் வயல் நிலங்களாக வந்து மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லி இந்த ஆராய்ச்சி பிரிவு வந்து ஒரு தகவலை கொடுத்துருக்கு. இது விவசாயிகள் மத்தியில் வந்து இப்போ ஒரு அதிர்ச்சி ஊட்டுற ஒரு செய்தியாகவும் பேசுபொருளாகவும் வந்து மாறி இருக்குது. இதுக்கான காரணத்தையும் வந்து அந்த விவசாய பிரிவு வந்து சொல்லியிருக்குது. என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பசலையினுடைய பயன்பாடு இதுதான் பிரச்சனை என்று மெயினாக சொல்லியிருக்கணும். என்னென்னு சொன்னால், இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செயற்கையான முறையில் பயன்படுத்தப்படுற இரசாயன பசலைகளை வந்து அதிக அளவில் வந்து இந்த காணிகளில் பயன்படுத்துறதால தான் இந்த பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அங்கீகரிக்கப்படாத, அதாவது தேசிய ரீதியில் வந்து அங்கீகரிக்கப்படாத இரசாயன பசலைகளை வந்து பயன்படுத்துறது வந்து மிக முக்கியமான காரணமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் சில விலை குறைஞ்ச பசலைகள் இருக்கும். அப்போ அதை வாங்கி கஷ்டத்தில் வந்து அந்த பசலையை வாங்கி போடினோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பசலையை போட்டால் நிறைய விளைச்சல் வரும்னு சொல்லி இரசாயனம் கூடின பசலைகளை வந்து பயன்படுத்தினோம். ஸோ இந்த காரணங்களால் வந்து தான் இந்த பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு தெரியும், உவர் நீரை வந்து தடுக்கிறதுக்கு, உவர் நீர் வந்து வயல் நிலங்களுக்குள்ளே எங்களை நல்ல நிலங்களுக்குள்ளே வராமல் தடுக்கிறதுக்காக உவர் நீரை கட்டுப்படுத்துகிற அணைக்கட்டுகள் வந்து கட்டுறது வழக்கம். அதுகள் வந்து செயலிழந்து ஒழுங்காக பராமரிப்பு இல்லாதால இப்படியான விஷயங்களால் தான் இந்த உவர் நிலங்களாக வந்து மாற்றம் அடைஞ்சு கொண்டு வரதை வந்து அவதானிக்க முடியும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கணும். உங்களுக்கு தெரியும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு வந்து நாங்கள் போனோம்னு சொன்னால் இந்த ஊரில் வந்து நெல் வெட்டிக்கணும். நெல் வெட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்பினோம், எத்தனை பேக்கில் அடிச்சேன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அவள் கதைப்பினம் பெரிய ஆக்கள். அப்போ நாங்கள் சின்ன ஆக்கள் இப்போ ஒரே ஏக்கருக்கு 43 பேக் அடிச்சேன்னு சொல்லிடணும், 42 பேக் அடிச்சுன்னு சொல்லிடணும், 38 பேக் அடிச்சுன்னு சொல்லிடணும், 50 பேக் அடிச்சுன்னு சொல்ல ஆக்களை கூட நாங்கள் நிறைய பேரை வந்து கேட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போயிட்டு எத்தனை பேக் அடிச்சுன்னு கேட்டால் ஒரே ஏக்கருக்கு 21, 18, மழை டைம்னு சொன்னால் 15, சில பேர் 9, ஒரே ஏக்கருக்கு 9 பேக், ஒரே ஏக்கருக்கு 7 பேக், இப்படியான சூழ்நிலை. இப்போ வந்து ஒரே ஏக்கருக்கு 30 பேக் அடிக்கிறதே கஷ்டமாக இருக்குது போல இஞ்சால் பக்கங்களில் வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து மெயின் காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இரசாயன பசலையினுடைய பயன்பாடு தான். இரசாயன பசலைகளை வந்து அதிகளவாக நாங்கள் பயன்படுத்துறதால் இந்த பிரச்சனை வந்து ஏற்படுது. உண்மைக்குமே இந்த விவசாயிகள் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க விவசாயிகளுக்கு தெரியும், ஒரு 20 வருஷம் 15 வருஷத்துக்கு முதல்ல நாங்கள் முன்னுக்கு போனோம்னு சொன்னால் எங்களை வயல் நிலங்கள் எப்படி பொலி அடிச்ச வேண்டும், இப்போ இவ்வளவு பொலி அடிக்கிறன்ற வித்தியாசத்தையும் வந்து எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து மிக முக்கியமாக வந்து இந்த இரசாயன பசலைகள். குறிப்பாக வந்து இலங்கையினுடைய ஆட்சி மாறுறதுக்கு காரணமே இந்த விவசாய பசலைகள். அதாவது இந்த பசலைகளை வந்து நிப்பாட்டினதால தான் விவசாயிகள் எல்லாருமே வந்து முன்னைய நாள் ஜனாதிபதி கோத்தாபாய பதவி விலக சொல்லி ஆர்ப்பாட்டம் செஞ்சு, எத்தனையோ கேஸ் விலை கூடினது, பெட்ரோல் விலை கூடினது. ஆனால் இதுக்காக எல்லாம் வந்து மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்யலை. பெரும்பான்மையான விவசாயிகள் பசலையை கட் பண்ணதால தான் வந்து ஆர்ப்பாட்டத்திலே ஈடு பண்ணி அவர் ஆட்சியிலிருந்து கூட ஒரு தூக்குற செயற்பாடு இருந்தது. அப்படியான இந்த விவசாயிகள் இன்றைக்கு வந்து இந்த போகம் ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் இதுக்காக வந்து அதிகளவான இரசாயன பதார்த்தங்களை போட்டு நிலத்தை சாகடிக்கிறோம். எங்களோட நிலத்தில் வந்து வளம் கொஞ்ச நாள் தான் இருக்கும். வளம் வந்து எப்பயுமே இருக்கும், நாங்கள் அதை முறைப்படி பாவிச்சுக்கிட்டு போனோம். ஆனால் இப்படியான செயற்பாடுகளை வந்து செஞ்சோம்னு சொன்னால் எங்களுடைய வளம், நிலத்தினுடைய வளம் போயிடும். நிலத்தினுடைய வளம் போணுச்சுன்னு சொன்னால் நாங்கள் என்னத்தை செஞ்சாலுமே எங்களுக்கு வந்து எந்த விதமான பிரயோசனமும் கிடைக்க போகிறதில்ல. கையும் கணக்கும் சரியாக தான் பெறும் வயல் விதைப்பில் வந்து. ஸோ சொந்தங்கள் விவசாயிகளுக்கு வந்து இது ஒரு முக்கிய அறிவித்தலாக சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து இந்த இயற்கையான முறையில் வந்து பசலைகளை வந்து பயன்படுத்துங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலர் வந்து இந்த மாட்டு பண்ணை வச்சிருக்கிறார்களை வந்து கேட்பினோம், உங்களோட பண்ணையை கொண்டு வந்து எங்களை ஒரு பாத்திக்குள்ளே கொண்டு வந்து விடுறீங்களா ஒரு நாள்? அப்போ அந்த மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு பாத்தியை ஃபுல்லாக சுற்றி அடைச்சி போட்டு அதுக்குள்ளே கொண்டு வந்து மாடை விட்டுருவாங்க. அப்போ அதில் மாடு வந்து எல்லா இடத்துலையுமே சாணியை போடைக்கு வந்து அந்த சாணி வந்து நிறைய அந்த இடத்துல கூடும். ஏன்னா நிறைய மாடு தரும் நெருக்கமாக தான் நிற்கும் அந்த பாத்தி ஃபுல்லாக. அதுக்கப்புறம் அந்த மாட்டை எடுத்து வேறு பாத்தியில் விடுவீங்க. அந்த பாத்தியை இப்போ வந்து உழுது விட்டுச்சுனோம்னு சொன்னால் இல்லை அப்படியே விட்டுச்சுனோம்னு சொன்னால் அந்த நல்ல பசலையான நிலமாக போயிடும். அதெல்லாம் ஒரு இயற்கையான பசலை முறைகள். அப்போ இப்படி அது கொஞ்சம் செலவாகும் தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் எங்களுடைய நீண்ட கால தேவைக்கு நாங்கள் செய்யணும்னு சொன்னால் இப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷத்துக்கு ஒருக்கா செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்த குத்தகைக்கு கொடுக்குறார்கள் வந்து தங்களுக்கு 2 வருஷம் தானே தந்திருக்கணும், அது வரைக்கும் நாங்கள் நல்ல பசலைகளை போட்டு நல்ல விளைச்சலை கண்டுருவோம்ட்டு போயிருந்தோம். ஏன்னா அவங்களோட சொந்த வயலில் தானே. கூடுதலான பெரும்பாலான விவசாயிகள் தங்களோட சொந்த வயல்களை வந்து வடிவாக பார்க்குறது கூட தங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் வந்து வயல் காணியை விற்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் அது அவங்களோட பரம்பரை காணி மாதிரி பார்ப்பாங்க. வயல் காணியை வந்து அவங்களுடைய ஒரு குடும்ப உறுப்பினர் மாதிரி பார்ப்பாங்க, விற்கவே மாட்டாங்க. தான் இருக்கிற வீட்டு காணியை விற்று போட்டு போவாங்களே தவிர வயல் காணியை விற்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் இது எனக்கு அப்பா தந்தது, இது எங்களோட அப்பா விதைச்சது, தாத்தா விதைச்சதுன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அப்போ நாளைக்கு வந்து இந்த காணியை நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறீங்க. அதை வளமான நிலமாக நாங்கள் கொடுக்கணும்னு சொன்னால் இயன்றளவு நாங்கள் இந்த ரசாயன பசலைகள்லேருந்து வெளியே வரணும், எங்களோட நிலங்களை பாதுகாக்கணும். நிலத்தின் வளம் கட்டிச்சுன்னு சொன்னால் அந்த காணிக்கு பிரயோசனமே இல்லை. அப்போ விளைச்சல் கிடைக்கும் மட்டும்தான் அது எங்களுக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். அதுக்கு பிறகு அந்த நிலம் செத்து போயிட்டுன்னு சொன்னால் எங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. ஸோ குறுகிய கால விவசாய வெற்றிக்காக வந்து குறுகிய கால பண இதுக்காக வந்து உங்களுடைய வயல் நிலங்களை வந்து உயிர்த்தன்மை இல்லாமல் ஆக்காதீங்க. இயன்றளவு இயற்கையான முறையில் பசலையை பயன்படுத்துங்க. அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பசலைகளை வந்து பாவீங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி சொந்தங்களே. இந்த வீடியோ வந்து <clears throat> பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. மிக முக்கியமாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் இதில் கிடைக்கும். அதனால் எங்களை Sankiliyan யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி சொந்தங்களே. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.